ஹாய், ஆக்சுவலாக இப்போது நம்ம ரெசார்ட் வந்து நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. மார்னிங் மீன்ஸ் ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் நான் வாலிபால் விளையாண்டுட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு நல்லா வைப் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ நான் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்கு எந்திரிச்சு எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். ஸோ நம்ம கூட வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்கப்பா. ட்ரிப்புக்குன்னு வந்துட்டு நல்லா இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. வைப் பண்ணலான்னு கூப்பிட்டு வந்தால் இவங்க என்ன பண்ணுறாங்க நீங்களே பாருங்கள் மக்களே. என்ன பண்ணுறது இவங்களை வச்சுட்டு? இந்த ரூமில் இந்த ரெண்டு பெட்டில் நல்லா இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இப்படி தூங்குறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு முதல்ல ட்ரிப்பு வரணும்? தோ ஐஸ் டேக் it. ரெண்டு பேரும் எந்திரிங்க, தயவுசெய்து எந்திரிங்களா. மூணு எப்பா மணி ஒம்பதாச்சு. ட்ரிப்புக்குன்னு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க முதல்ல?
டைம்
நைன் வந்து நைன் டென் ஆச்சு. இதுக்கு மேலே வாலிபால் விளையாண்டு ஸ்விம்மிங் பூலு பன்னெண்டு மணிக்கு செக் அவுட்டு வேறு. இருக்கிற மூணு மணி நேரத்தில் எத்தனை பண்ணுறது? எந்திரிங்க, தயவுசெய்து எந்திரிங்க.
Good morning.
Good morning.
Breakfast ready ஆயிடுச்சு சார்.
அது ரெடி ஆகி ஒரு மணி நேரமாச்சு. ஃபஸ்ட்டு எழுந்துச்சு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க, போய் சாப்பிட்லாம்.
பெட் காஃபிலாம் தர மாட்டாங்களா?
பெட்டில் பக்கத்தில் இருக்கிற எடுத்து பெட்டில் வச்சு குடி. அதான் பெட் காஃபி. மறுபடியும் படுத்துடாதீங்க. அடுத்து நம்ம போய் ஆ படுத்துட்டான்டா. பாருங்க மக்களே, இவனை வச்சு என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ, தயவுசெய்து.
எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தா வந்து மஸ்க்மெலன் ஜூட் ஜூஸ் இருக்குது. ஸோ இட்லி, கிச்சடி இருக்குது, சட்னிஸ், அல்வா, வடை, தோசை வந்து ப்ளெயின் தோசை, பொடி தோசையெல்லாம் இருக்குது.
சட்னி.
ஸோ ஆம்லேட்டெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஜூஸு.
ஜூஸ் சொல்லிட்டேன் ஜூஸ் சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கூட வந்தவங்க எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அல்வா எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது, ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது ரியலி.
ஜூஸ். ரூம்ஸு.
ரூம்ஸு காமிக்கிறோம். It's going on. So Prashanth சாப்பிட்ருக்கா அப்படி. ஸோ யா ஃபைன். இது வந்து என்னோடய பிளேட்.
Start music. Mufas. Stop the music.
இங்க உட்காருங்க. இல்லண்ணா, நார்மலா. ஓ, ரெண்டு ரெண்டு காலம் எடுத்துட்டு உட்காருங்க, உட்காருங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஓகேவா? ஆ,
தலையே கீழே போயிருச்சிருச்சு.
ஓகேவா? அப்படியே ஸ்விம் பண்ணிட்டே வாங்க. ஸ்விம் பண்ணி இப்படி பண்ணிட்டே வாங்க. ம், படுங்க, படுத்துருங்க. அதில் படுத்துருங்க.
படுத்தா கீழே போயிருவேன்.
இல்லை இல்லை, ப படுத்தா ஒன்றா கை கை நீட்டிட்டு படுத்துருங்க.
அப்படியே ம்
ஆ, கையை நீட்டிட்டு படுத்து
ஆ அவ்வளோதான். ஆ
புடிங்க. தெரியுதா? இருங்க, இறங்குறேன் நானும்.
இதுக்கு தான் அதுக்கப்புறம் இருக்கும். ஏ மண்டையில் அடிச்சிருப்பா, சென்டரா உட்காரு. ஏ பின்ன பின்ன அடிச்சிடும். ஏய்
நான் தான் பாடி வாங்கிட்டேன்.
கரெக்டா?
ஒருவேளை சின்ன சின்ன சைஸா இருந்தா ஓகே ஆயிருமோ?
இல்ல இல்ல, இப்படி கரெக்டா.
ம் அப்படியே சுத்து, நீ சுத்து.
இருங்க, ஒரு நிமிஷம் ஸ்லோமா எடுங்க.
மொத்தமா கீழே இறக்கி விட்டுரு தீபி. அடிக்கும் போது ஒரு டைம் ஃபுல்லா கீழே இறக்கி விட்டுரு. ஆ, அடி. ஆமா, ரூமை வந்து செக் அவுட் பண்ண போகிறோம். இந்த ரூமுக்கு வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஒர்த்தான்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
Sixteen thousand two five zero.
பார்த்தீங்களா?
Wifi not.
Ah, wifi கா ஒன் டேவே கிடைக்கல. ஹேர் ட்ரையர் இல்லை. வேற என்ன இல்லை. ஒய்ஃபைவு போராடி வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா? பதினாறாயிரம் இந்த ரூமுக்கு ஒர்த்தான்னு பார்த்துக்கோங்க. அட்வர்டைஸை நம்பி வந்து
Start.
ஆ இப்போ வந்து நம்ம செக் அவுட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா டைம் ஆகுங்க
one
One fifteen.
One fifteen. சரி ஓகே, நான் ரூம் அப்ளை காமிச்சேன் இல்லையா, அந்த ரூமு தான். இந்த ரூமு வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு ஒர்த்தான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ட்ரையர் ஊற கூட வந்து ஒன்றுமே இல்லை, ப்ராப்பராக இல்லை. வேறு என்னது?
நாங்க வந்துட்டு எதை பார்த்து வந்தோம்னா இதே மாதிரி யூடியூப்பை பார்த்து தான் வந்து வந்தோம்.
ம் ஆமாம், யூடியூப்பை பார்த்து அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நம்பி ஏமாந்துடாதீங்க. இல்லை ஒர்த்தா இல்லையா நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் இது.
Yeah fine.
லைக் ரிசப்ஷன் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் நல்லா இருந்துச்சு.
ஆமாம், நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரிசப்ஷனை பார்த்தோன்னே ஓ பயங்கரமாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் உள்ளே வந்தோம். ஃபஸ்ட்டு ரூமை பார்த்துட்டு ரிசப்ஷன் போயிருந்தால் நாங்கள் அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு வேறு வேறு ஹோட்டலுக்கு போயிருப்போம். அந்த அளவுக்கு ரேஞ்சும் இல்லை, டவரில் ரேஞ்சும் இல்லை. ஒய்ஃபை வந்து நாங்கள் போராடி நைட் நட்ட நடு ராத்திரியில் ஒய்ஃபை வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ரவுட்ரு, அப்புறம் இன்டோர் கேம்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குன்னு நினச்சிட்டு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு அங்கே வந்தோம்.
கிடைக்கல, ரவுட்டர் மாத்துனங்காட்டி கிடைச்சது.
ஆனால் எதுவுமே இல்லை. பேட்மிண்டன் கே கேரம்க்கு
பவுடர் கூட இல்ல கேரம்க்கு.
ஜஸ்ட் அப்படியே வாக் பண்ணுங்க.
வந்து
வாக் பண்ணிட்டு போங்க அப்படியே.
ஆ அப்புறம் அப்புறம் வந்து பேஸ்கெட் பால் ஒண்ணு இருக்கு. அதுலயும் காத்து இல்ல. பேஸ்கெட் பால் ரிங்கும் இல்ல. சரி வாலிபால் கொடுப்பாங்கன்னு பார்த்தா வாலிபாலுக்கு பதில் த்ரோ பால் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அதுலயும் காத்து இல்ல. அப்புறம் ஸ்விம்மிங் பூல் மட்டும் கொஞ்சம் ஓரளவு ஓகே. அதுலயும் டைமிங்கு இந்த ஒட்டுமொத்த இதுக்கு ஒன்று தான் இருக்குன்னா, நாங்கள் போகிறப்பயே ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்தாங்க.
நார்மலாக ப்ரைவசி
அதுலேயும் ஃபுல் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ஹைட்டும் கம்மி தான்.
ப்ரைவசி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சியா?
ஸ்விம்மிங் பூலோட ஹைட்
ஹைட்டு
ஹைட்டும் கம்மி தான்.
வந்துட்டு like four point five feet தான்.
four point five இருக்கும்னு நினைக்கிறேன் I think. Yeah
இப்போ ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட்னா வேற பக்கத்துலேயே ஏதாச்சும் ஒரு இதுக்கு வந்தால் ப பயங்கர இதை விட பயங்கரமாக இருந்திருக்கும்.
sixteen thousand two fifty.
ஆனால் ஆனால் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து மட்டும்தான் இங்கே வந்தோம். இதை விட கம்மியாலாம் கிடச்சி எங்களுக்கு.
Yeah
சரி ஆறான்னு சொல்லி ஆர்ஆர்
jungle
SR ஜங்கலோடது.
SR jungle ரிசார்ட்டுன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து வந்துட்டோம்.
அந்த இதெல்லாம் வந்தோம்.
ஓ ஆ உங்களுக்கு ஓகேனா வந்து பாருங்க.
எஸ்ஆர் ஜங்கல் மேபி நல்லா இருக்கலாம். ஆனா வந்துட்டு ஆரா நல்லா இல்ல. எஸ்ஆர் வந்து தெரியல, போனதில்ல.
எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா ஓகே.
மேபி ட்ரை பண்ணுவோம்.
இது எதுக்கு ஓகேனா ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு ஓகே, ஃபைவ் டு சிக்ஸ் தௌசண்ட்க்கு ஓகே. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஆந்திராக்காரங்க எங்களுக்கு கூட வந்தாங்க. அவங்க கொடுக்குற ஃபுட்டை எங்களுக்கும் கட்டி விட்டு அப்படியே மேட்ச் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, வாங்க விதி துபாய் மாப்பிள்ள பாவம் சாபம்.
ஆக்சுவலி இப்போ நாங்கள் நேற்று செக்இன் பண்ணோம். ஸோ செக்இன் பண்ணி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்தோம். ஸோ அதெல்லாமே வந்து இங்கே ஃபால்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இருக்கிறத வச்சு நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோமோ எங் எங்களால் முடிஞ்சதெல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணோம்.
என்ஜாய்மெண்ட் மட்டும். ஒரே காரணம் என்ன, ஃபர்ஸ்ட் ஒரே காரணம் எதுக்கு அப்படின்னா துபாய் மாப்பிள்ள துபாய்க்கு
ஆமா.
<laughs> ஆமாம், நல்லா நல்லா பரவாயில்லன்னு சொல்லி சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு வந்தோம்.
போறாரு. அதனால லாஸ்ட் ட்ரிப் வந்து கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம்.
ஸோ பெருசாக அது
ஓகே, ஆனால் பரவாயில்ல, நாங்கள் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
ம்
ஆமா.
அந்த மாதிரி இருக்கிறத வச்சு
வந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பட் இருக்கிறத நாங்கள் வந்துட்டோம் அதுக்காக சொல்லி நாங்கள் இருக்கிறத வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணி நைட்டு சும்மா ஒரு வாக்கெல்லாம் பண்ணோம். நைட்டு வாக் பண்ணுறப்ப என்னாச்சுன்னா அந்த லைட்டெல்லாம் நிறையா ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ டுவெல் ஓ கிளாக் அப்படின்னா மோஸ்ட்லி ரெசார்ட் அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நைட் வந்து இருக்கும்.
ம்.
எரியும்.
இன்னொன்னு என்னன்னா, நாங்க ஃபயர் கேம்ப் பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து நடக்கல.
அது கேட்டால் நாங்கள் சாப்பிட்டதே டென்னுக்கு மேலே தான்.
<laughs> டென்னுக்கு மேலே
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த டைம் ஆச்சு.
அந்த டைம் கேட்டால் இந்த டைமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அப்போ கேட்டால் இந்த டைம் போட முடியாது, எட்டு மணிக்கு தான் போடுவோன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆக்சுவலாக ஆமாம், ஆக்சுவலாக நம்ம ரெசார்ட்டுக்கு வர்றதே டுவென் தூங்காமல் எல்லாருமே நல்லா நைட் வைப் பண்ணுவாங்க, அதுக்கு தான் வர்றது. ஸோ அதுவே எங்களுக்கு ரொம்ப மிஸ் ஆனதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறோம் ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறோம். பட் ஓகே, நாங்கள் எங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டோம். So next time
இன்னும் துபாய் மாப்பிள்ள எங்கே துபாய் போயிட்டு ரிட்டர்ன்
ஆ.
next six months or one year கழிச்சு வரும்போது இதே இதே மாதிரி ஒரு ட்ரிப்பு போவோம்.
வந்து
அப்போ வந்து நான் இந்த வீடியோவில் அப்போ உங்களை மீட் பண்ணுறேன். அது முடியும் இவங்க எல்லாருமே உங்களுக்கு அடிக்கடி வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இப்போ சப்போர்ட் பண்ண மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா.
பாய்.
ஆமா.
ஓகே.
அதே மாரி சொன்ன மாரி இந்த வீடியோல வந்து ரெண்டு பேத்த மிஸ் பண்றோம்.
ஆமாம், பேபியும் தேவா இருக்கு.
ஆமாம்,
அவர் தான் நம்ம கேமரா கே அவர் தான் நம்ம
நம்ப மாட்றாங்க. ஃபோன் பண்ணி சொன்னா உருட்டுங்க உருட்டுங்க.
ஆமா.
கேமராமேனு.
கேமராமேன் லைக் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா எடுத்து தருவான்.
நல்லா எடுத்துகிட்டு இருப்போம். நாங்கள் எதாவது நாங்கள் பார்க்காதப்பெல்லாம் கேண்டீன் நிறைய எடுத்து வீடியோஸ்லாம் தருவார். ஸோ எக்ஸாம்னால அவர் வரல.
ஆ
பேபியும் வந்து நல்லா எங்கள் ஆக்டிவான கேர்ள் எங்கள் கேங்கில் ஜாலியாக பேசிட்டு அவங்களுக்கு எக்ஸாமு.
அவங்களுக்கும் எக்ஸாம். ம்.
அதான் உண்மையா மிஸ் பண்றோம்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னா, உருட்டுங்க உருட்டுங்க இங்கேருந்து போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு நல்லா உருட்டுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா உண்மையா மிஸ் பண்ணோம். ஆனா இங்க வராது நல்லதுதான் நாங்க இப்ப
ஆமா,
அவங்க வராது
தோணுது.
கரெக்ட்டு.
இப்போ நல்லா தான் பட் அவங்க
ஆ ஒரு நாங்கள் வரும்போது வர்றப்ப யோசிச்சுட்டே வந்தோம், ஐயோ விட்டு வந்துட்டோமே இது பண்ணிட்டோன்னு.
ம் இங்கே வந்து அவங்க வர நல்லது தான்.
இங்கே வந்துட்டு ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் ஓகே வராது வந்து ஓகே தான்ற மாதிரி எங்களுக்கு தாட்டு.
ஆக்சுவலாக அவங்க வந்து தான் நாங்கள் வேறு பக்கம் போயிருப்போம். அது பயங்கரமான பிளானு. ஸோ நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பிளான் மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அப்போ அந்த வீடியோவை உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறோம்.
Okay.
Okay, until then this is bye from travelwithg.
bye. ஆக்சுவலாக நாங்கள் தங்கியிருந்த காட்டேஜ் வந்து நேற்று நேம் வந்து எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நெ நெல்லியம்பதி நெல்லியம்பதினு நினச்சிட்டு இருந்தோம். பட் அது அப்படி இல்லை, நீலாம்பதி நீலாம்பதி காட்டேஜ் ஒன் அப்படிங்கிற மாதிரி நெல்லியம்பதி நெல்லியம்பதி சொல்லிட்டு இருந்தோம்.
ஆனால் காட்டேஜ் பேர் வந்து நீலாம்பதி. நீலாம்பதியை தான் நாங்கள் நெல்லியம்பதின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, பேர் தானே, போதும் போதும் அதுக்கு.
ஆ ஆ ஆமாம், அப்படி இருக்கும்.
Okay,
Okay,
சரி okay guys, sign off,
bye.
bye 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 bye.
bye. நாங்கள் அப்படியே போகிறோம். எடுத்துட்டு அப்படியே கடைசியில் ஆட் பண்ணலாம்.
இது இதை வந்து கடைசியில் ஆட் பண்ணுவா.
ஆமாம், நல்லா வாயில்
அதான் இங்கேருந்து கோயம்புத்தூர்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் மட்டும்தான் ஃபுல்லாக Aara resort three sixty degree jungle view ரிசார்ட்டுன்னு போட்டுருக்காங்க. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எங்கே இருக்குன்னே நம்ம பார்க்கல.
உள்ள போட்டுக்கலாம். வா வா எந்திரி.
இதில் நமக்கு என்னென்ன வந்துச்சு?
ஒன்றுமே வரலப்பா. ஸ்விம்மிங் பூல் தவிர
ஆ
Swimming pool வந்துச்சு, காஃபி ஷாப் இருக்கு.
காஃபி ஷாப்பு
ஆனா
அது எங்கே இருக்குன்னே
இருக்கு.
அங்க போனா நம்ம இல்ல, ஆமா எங்க இருக்குன்னே தெரியல.
தெரியல.
அண்ட் then நம்ம தான் போய் அங்க பே பண்ணி காஃபி இது பண்ணிக்கணும்.
பே பண்ணு.
ரெஸ்டாரண்ட்டு அதான் நமக்கு அந்த ஆந்திராக்காரங்களோடய சேர்த்து விட்டாங்களே ஃபுல்லாகவே.
ம் ம்
டெஸ்டினேஷன் வெட்டிங்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம அந்த பிளேஸ் மட்டும் பார்த்தோம். ஸ்பா இங்க இல்ல, எஸ்ஆர்ல தான் இருக்கு.
இங்கே இல்லை,
அண்ட் then ம்
இங்கேருந்து கூட்டிகிட்டு போவாங்களாமா. தேவையா நமக்கு? அந்த விண்டுமிலுக்கு தான் நம்ம நேற்று போனோம்.
எங்க
ம் அங்கே இருக்கு.
இந்தா
அங்க இருக்கிற ரெண்டு இருக்கா?
அங்கே தான் போனோம்.
இந்தா சுத்துதா?
அங்கே அங்கே தான் போனோம்.
அங்க ரெண்டு இருக்கே, அதுவா இல்ல இங்க ஒண்ணு?
ம் இல்லை இல்லை, இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்கு.
இல்லை
அங்கே ஒன்று இருக்குல்ல மேலே, அங்கே போனோம்.
ம், ஆமா. ஓ, எவ்வளவு தூரத்துல இருக்கு?
ஹைட் இருக்கும், இன்ச் கீழே இருக்கும், மேலே இருக்கும்.
ஆனைக்கட்டி ஆறு கிலோமீட்டர், அட்டப்பாடி இருபத்தெட்டு.
அது
நாங்க
வேண்டாம், ரிஸ்க்.
ஜீப்பு, அது ஜீப்ல தான் நல்லா இருக்கும்.
போனோம். ஆமா. ஆ, இப்பதான் சுத்தணும். சரியான பயமா இருந்துச்சு. நான் சைடுல தான் உட்காந்துருக்கேன்.
ஃபோர் இன்ட்டு ஃபோர் தான் கரெக்டாக இருக்குல்ல.
ஆமா.
கார்ல கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஜீப்ல நல்லா இருக்கு.
ஜீப்ல இப்படி வச்சு கார்ல இப்படி போய் ஸ்பீடா போய் இந்த இப்படி வெட்டி இருக்கிறதா வாமிட் வர்றது.
ஆமா, எங்க ஐமா பெரியம்மா அப்படிதான் விட்டுவாட்டு. நீ வேண்டாம்
சார். நான்
நாங்கள் ரெசார்ட்டை வெக்கேட் பண்ணிட்டு அப்படியே வர வழியில் வந்து பசிச்சுதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஜூஸ் கடையில் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ அவங்களோட தான் வந்துட்டு இந்த வழியோரம் ஹோட்டல் அண்ட் ரூம். ஸோ நாங்கள் இப்போ இங்கே போயிட்டு ஜூஸ் குடிக்க போகிறோம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ்லாம் இங்கே சூப்பராக இருக்கும் போல். ஐயோ, ரெண்டு குதிரை வேற நிற்கிது. இதோட ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது ஆக்சுவலி பார்க்குறதுக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே சர்பத் ஆர்டர் பண்ணிட்டு குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செமையாக இருக்குது. அண்ட் then இதுக்கு பக்கத்துலயே வந்துட்டு ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. மேபி அதுக்குள்ளே போனோன்னா அங்கே காமிக்கிறோம். இப்போ ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம். ஜூஸ் குடிச்சிட்டு
இல்ல இல்ல வந்து
என்ன ஜூஸ்
சொல்லிக்கோ.
என்ன ஜூஸ் அது?
ஆக்சுவலாக வந்து நன்னாரி சர்பத்
நன்னாரி சர்பத். அதே ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறீங்க
சும்மா ஸ்டைலு.
இல்ல இல்ல துபாய் போறார்ல, Dubai மாப்பிள்ள.
சர்பத் எல்லாம். ஓ, okay okay okay.
இந்த பரிதாபங்கள்ல Dubai habibi come to
அதான் கல்ஃபா அடித்தேன்.
Come to Dubai அந்த மாதிரி.
Dubai அந்த மாதிரி தான். துபாயில வந்து ஸ்ட்ரா வச்சு தான் குடிப்பாங்க. ரோடு வந்து என்னது கண்ணாடி மாதிரி இருக்கும்.
மூணு வயசு தான் முறுக்கு சாப்பிடுவாங்க.
ஐயோ,
பாப்பா
கற்ற கதையெல்லாம் சொல்கிறாங்க.
யாரு துபாய் போறது?
ம் என்ன நான் போகவே இல்லை, நான் எதுவுமே சொல்லலை, இவங்களே என்னென்னமோ சொல்கிறாங்க சார்.
நாங்களா போறோம்? ஆ? சொந்த நாட்டை விட்டுட்டு சொந்த வீட்டை விட்டுட்டு இப்படியே சொன்னா பிளானை வந்து கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாரு.
என்ன பண்ணிருவீங்களா? பண்ண மாட்டீங்களா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேலே பண்ண என் வீட்டில் இருக்கிற அடிச்சு தோற்றுவோம். இப்போ எங்கள் அம்மா ஒரு ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டு நான் என்ன எல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ஞாபகம் வச்சுக்கோங்கிறாங்க.
ஆ ஏய் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவீங்களே. கல்யாணம் கல்யாணம் ஆமா, கல்யாணம் முடிச்சுட்டு வந்துருவாரு.
போயிட்டு சீக்கிரம் ஒரு வருஷத்துல வந்துருவாரு.
அங்க இருந்து கப்பலா
அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி ஆ பொண்ணை பொறுத்தா?
ஆஹா, அதை கிடைக்கிற பொண்ணை பொறுத்து.
ஓ அங்க
ஓ,
ஆமாம் ஐயா.
பொண்ணு வேற இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்
மலையத்துக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, இப்போ ஒரு பிளானோட தான் போகிறேன்.
பண்றீங்க கேரளாவுக்கு வாக் பண்ணுறோம்.
அதான் அதான் அதான்.
நமக்கு ஆல்ரெடி கேரளானா ரொம்ப பிடிக்கும். இங்கே அப்படியே அந்த இடத்துக்கு போகலாம்.
Okay okay.
கரெக்டாக பண்ணிட்டு.
நம்ம அங்கே அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி இங்கே அகலி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்த அகலியில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம லாஸ்ட் இயர் வந்து ஹேங்கிங் பிரிட்ஜுக்கு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் தான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போனோம். கரெக்டாக ஒன் இயர் ஆச்சு அந்த வீடியோ வந்து. அது ஒன் இயர் கழிச்சு கரெக்டாக இதே பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஒன் இயர் சேலஞ்ச் மாதிரி இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம், இந்த லாஸ்ட் இயரும் இது வந்து பூட்டி தான் இருந்துச்சு. இந்த இயரும் அப்படி தான் இருக்குது. யாரையும் உள்ளே அலோவ் பண்ணுறது இல்லை போல் இங்கே.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது போல் பயங்கர.
because of சேஃப்டி இஷ்யூனால யாரையுமே இங்கே அலோவ் பண்ணுறதில்ல.
ஆனால் ரிவர் வாட்டர் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு.
போயிட்டே தான் இருக்குது இல்லை.
இந்த இந்தோட தோப்பு, இந்த தென்னை மரம் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த லாஸ்ட் வீடியோட தம்ப்லைனாகவே வச்சுருப்பேன்.
ம் ஓகே, அதை வந்துட்டு நாங்கள் இங்கே லிங்க் பண்ணுறோம்.
காலில் காலில் போட்டு வைக்கிறோம் பாருங்கள்.
ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இங்கே நின்றுட்டு இருந்தோம். பார்த்தா இந்த இடம் வந்து பூட்டி இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு தாத்தா மட்டும் நடந்து வந்துட்டுருக்காரு இங்கேருந்து. மேபி அவர்கிட்ட கேட்கலாம் இங்கே அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. மேபி அலோவ் பண்ணாங்கன்னா போய் நடப்போம்.
வாழை வந்து அவங்க சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்களுக்கா?
ஆமாம் ஆமாம், போகக்கூடாது. நாங்களும் போகக்கூடாது.
இதே வாழை பில்டு பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? எப்பயிலேருந்து இருக்குது? நம்ம ஏஜ் இல்லை இல்லை டெலீட் பண்ணி பார்த்தீங்கன்னா மீன் தெரியுதா? இந்த மீன்லாம் பெருசாக இருக்குது. நம்ம இந்த வழியில தான் இறங்கி வந்தோம். இறங்கி வந்துட்டு ரிவர்க்குள்ளே கால் எடுத்து வச்சிருக்காரு சார். ஆனால் தண்ணி வந்து லாஸ்ட் இயரை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கலைஞ்சு போகுது மீன்.
ம்
தெரியுதா மீன்? குட்டியாக இருந்தால் பெருசா ஜில்லுன்னு இருக்கா?
யாரும் வரமாட்டேங்கிறீங்க.
அவருக்கும் ஆசையா? நீங்க ரெண்டு பேரும் கொடுங்க. சேர்ந்துட்டு வந்திருக்காங்கன்னா பரவாயில்ல.
அதான் கொடுப்போம்னு சொல்லி கேட்குறீங்க.
போட்டோ வந்துச்சாடா? நான் வேற வீடியோ.
ஹாய், ஆக்சுவலாக இப்போ நம்ம அகலியிலேருந்து மேலே வந்து ஒரு பவானி ரிவருன்னு ஒரு ரிவர் இருக்குது. ஸோ அந்த வியூக்காக நாங்கள் தேடி போயிட்டு இருக்கும்போது டவர் கிடைக்கல. ஸோ டவர் கிடைக்காம மேப் எங்களுக்கு பார்க்க முடியல. ஸோ நாங்களே சும்மா போகலாமான்னு சொல்லி அப்ராக்சிமேட்டாக வந்தோம். வந்த இடத்துல பார்த்தா இங்கே வியூ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன ஸ்பாட்டுன்னு தெரில. நாங்கள் வந்து சும்மா அந்த சொல்லுவாங்கல்ல, அடடா போகிற போக்கில் சென்னை போயிட்டு இருந்தால் டக்குன்னு ஒரு கடையை பார்த்தேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போகும்போது ஒரு இந்த இடம் செம்மையாக இருக்குப்பா.
தண்ணி ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு.
ஹாய் மக்களே, இப்போ என்ன வந்தால் பார்த்தோம்னா எதிர்பாராமல் ஒரு இடத்துக்கு வந்தோம். ஸோ மேப்பில் வந்தோம், மேப் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ வந்து போகிற போக்கில் ஒரு இடம் மாதிரி இந்த வியூ உங்களுக்கு கிடச்சிது. செம்ம வியூவாக இருக்குது ரியலி பார்க்குறதுக்கு. அன்எக்ஸ்பெக்டட் பிளேஸாக தெரியவே தெரியாது. தெரியுதா?
ப்ளூ மட்டும் தெரியுது.
ஃபுல்லாக ஜூம் பண்ணாலும் அவ்வளோதான் தெரியுதா?
ஆமா.
அப்படின்னா வந்து அங்கே ஒரு நல்ல பிளேஸ் இருந்தது. ஸோ உங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை போய் விசிட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ செமையாக இருந்துச்சு அதை விசிட் பண்ணுறது. விசிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னென்னா நம்ம வந்து அடுத்து கிளம்ப போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம கோபி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம லாட்ஜி வந்து எடுத்துகிட்டு இருக்காரு அங்கேருந்து. எதுக்கு நிற்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம லாட்ஜி அங்கே பார்க் பண்ணியிருந்தோம். அந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு ஸோ ரிட்டர்ன் வரும்போது லாட்ஜி ஸ்லோப்பில் ஏற்ற போகிறோம். ஏற்றும் போது இங்கே வெஹிக்கிள் வருதான்னு சொல்லி பார்க்கணும் இந்த ஏரியாவில். ஸோ அதுக்காக வந்து இங்கே பிரசாந்த் நிற்கிறா அப்படி. ஆ ஒரே ஃபோர்ஸில் வந்து ஏற்ற போகிறோம். Wait wait.
இப்போ வந்து நம்ம அகலியிலேருந்து ஆனைக்கட்டி வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து பேக்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குது. கீழே பேக்கரி, மேலே ரெஸ்டாரண்ட்டு. அப்படியே போய் இங்கே சாப்பிட்டு போகலான்னு வந்துட்டோம். இப்போ மேலே போகலாம். போய் சாப்பிட்டுட்டு கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டியதான். போகலாமா? வரேன். ஏய் பழப்பத்தி இருக்கு தீபு. இங்கே வந்து கீழே பேக்கரி, மேலே வந்து ரெஸ்டாரண்ட். எங்கே இவர் இருக்கான்? வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். மூணு chicken biryani, parotta, pepper chicken வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆஃப்னு சொன்னாங்க, இதே வந்து ஃபுல் அளவுக்கு தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சிருமா தெரியல. சாப்பிட்டுட்டு நம்ம கோயம்புத்தூர் போகிறதான் டேரெக்டாக. ஏன்னா எல்லாருமே டயர்ட் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப டயர்டாயிருக்கும்.
அதனால சாப்பிட்டுட்டு போயிடலாம். டேஸ்ட் வந்து தீபியும் ஃப்ரெண்ட்ஸும்
சொல்லிடுறேங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு. செம பசியில இருக்கும்.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அப்படியே சோசியல் சர்வீஸில் மூழ்கிற மாதிரி தெரியும். ஆனால் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் சாப்பிட்டு மிச்சமான ஃபுட்டை வந்து சரி ஏதாச்சும் ஒரு டாக் போடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அதுவும் அதுதான் அங்கே வச்சா வேஸ்ட்டாக ஏதாவது மொத்தமாக தூக்கி போடுவாங்க. அதனால் இதை கொண்டு வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாகுக்கு வந்து போட்டுருக்காங்க. ஏன்னா துபாய் மாப்பிள்ளை வந்து புண்ணியம் சேர்க்காராமா துபாய் போகிறதுக்கு.
ஏன் அப்படியெல்லாம் இல்லைங்க, வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லி போட்டா அது இப்போ குட்டி ஓட்டிருக்க மாட்டிருக்கு. சரி பாவம்னு சொல்லி அதனால வந்து சரி நம்ம சாப்பிட முடியாத பா பார்சல் பண்ணி சரி அது நம்ம காருக்கு நின்று இருந்தது.
அதான் இதுதான் புண்ணியம்.
சரி அதனால போட்டு அது வாங்கி நல்லா சாப்பிடும்.
ஆ
குட்டி ஓட்டிருக்கோம், அது குட்டி தூக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
தூக்கிட்டு போகிறோம். Okay super. இப்போ வந்து நம்ம கிளம்புறோம்.
ஆனைகட்டி
ஆனைக்கட்டிலேருந்து டு கோயம்புத்தூர்.
பாயிண்ட்டு
அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் நம்பி பயந்துடாதீங்க. அங்கே இருக்கு பார்த்தீங்களா பெருசா, இதை நம்பி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நம்பி வந்து ஏமாந்துடாதீங்க.
நம்பிடுறாங்க. ஆமாம், நாங்கள் ஆர்ஆர் ரெசார்ட்டில் அப்படி தான் நம்பி வந்து ஏமாந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லாமல் சும்மா ரூமு ஸ்விம்மிங்.
ஃபைனலி வந்து ட்ரிப்பை வந்து எண்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம், பண்ணுறோம்.
ஆமா, நாங்க கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து துபாய் மாப்பிள்ளை வந்து ஏர்போர்ட்டில் சென்ட் ஆஃப் பண்ணுறது தான் வேலை.
ஆமாம், சரி கடைசியாக வந்து ஒரு ட்ரிப்பு போகணும்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ட்ரிப் வந்து இன்றைக்கி இன்னையோட வந்து எண்ட் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நாள் என்னென்ன பண்ண சொல்லி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் ட்ரிப்புன்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட்டு ஆ இந்த வருஷத்துல இல்லை, இனிமேல் வந்து வீடியோ வந்து து துபாயிலேருந்து வரும்.
இந்த வருஷத்தில் வந்து லாஸ்ட் ட்ரிப்பு. ஆமாம், துபாயிலேருந்து நான் கொஞ்சம் வீடியோவெல்லாம் எடுத்து அமுச்சு விட்றேன்.
நம்ம வாங்கி ஆமாம் அதை போட்டுடலாம்.
கோயம் இந்தியா கோயம்புத்தூரில் வந்து நான் இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி இதை லாஸ்ட்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இவங்க எல்லாருமே சேர்ந்து வீடியோ பண்ணுவாங்க. நான் வந்து ஒன் இயரோ சிக்ஸ் மந்த்ஸாக கழிச்சு வந்து மறுபடியும் வந்து உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன்
மேக்ஸிமம் வீடியோ ட்ரை பண்ணுறோம்.
மேக்ஸிமம். ம் இவ்வளோ நாள் உங்கள் வீடியோ நான் வந்திருப்பேன் ஸ்டார்டிங்லேருந்து.
அது எப்படி இன்னும் துபாய்க்கு போய்
ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சுச்சுவேஷனால் அங்கே போக வேண்டியதாக இருக்குது. ஸோ போயிட்டு வந்துட்டு மறுபடியும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓகே போகிற அன்னைக்கு உங்களுக்கு காமிக்கலாம்.
நான் போகிற அன்றைக்கி வந்து இவங்க சென்ட் ஆஃப் போப்போ வந்து எடுத்து காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சரி ஓகே பாய்.
இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் அவங்க வீட்டில் இறக்கி விட்டு நாங்களும் கிளம்ப போகிறோம்.
இறக்கி விட்டு நாங்களும் கிளம்புறோம். இன்னொரு வீடியோவில் இனிமேல் நல்ல நல்ல வீடியோவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுவோம். ஆமாம், okay, bye.
Okay bye bye bye.
Bye.